ஆண்டவா இன்னைக்கு தொழில் நல்லபடியா நடக்கணும் சரசே! என்ன பகல்ல இந்த உம்மா வேண்டாம் இந்த உமா சரி நான் தொழிலுக்கு போயிட்டு வர்றேன் என்னங்க சின்ன தம்பி வரேன்னு சொல்லி நீங்க பட்டுக்கு நீங்க அந்த நாய் முகத்துல காலையில முடிச்சுட்டு போனா ரத்த காயந்தாண்டி ஏற்படும் அவன் வர்றதுக்கு முன்னாடியே நான் போயிடுறேன் அங்கேயே வச்சுக்க அங்கேயே வச்சுக்க அம்மா

பாவி இந்த நாய் மூஞ்சியில முடிச்சா ரத்தக்காய் காய் நினைச்சேன் அதே மாதிரி ஏற்பட்டு போச்சு என்ன பாக்கலாம் அதுக்கு மூளை வேணும் இப்ப சொல்லி சொல்றேன் மதுர சிகப்பு மானாமதுர கருப்பு உடச்சா பருப்பு தின்னா கசப்பு எங்க சொல்லு பாப்போம்

இருக்கக் கூடாது பிரிச்சே திருணும் பிரிக்கிறேன் என்னப்பா முந்தாள முடிச்சு படத்துக்கு ரெண்டு டிக்கெட் வாங்கி வந்திருக்கேன் நீ எவ்வளவு போயிட்டு வாங்கமா நான் எதுக்குப்பா நீங்க தான் புதுசா கல்யாணம் ஆனவங்க நீங்களே போங்க வாங்கத்த நாம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம் அட மக்கு மக்கு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க நீங்க ரெண்டு பேருமே போங்க ஆ உள்ள போய் ஏதாவது பலாரம் சாப்பிட்டு அப்புறம் போங்க பைத்திய மாட்டோம் பேசிட்டு இருக்கப்பர்

வரட்டும் பேசிக்கிறேன் வரட்டும் பழுவிங்க உம் ஏண்டா அறிவை கெட்டவனே வயசான காலத்துல என்ன இங்க தனியா விட்டுட்டு பொண்டாட்டிய கூட்டிட்டு உனக்கு சினிமா கேக்குதா ஏண்டி புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிறதுக்கு முன்னாளே முடிச்சா என்னத்த நீங்க தான் போ சொன்னீங்க என்னங்க இது பசுப்பு என்னமா இனிமா உனக்குனு பைத்தியம் பிடிச்சா பைத்தியமா ஆமாண்டா ஆஹ் பொண்டாட்டிக்காறி வந்த உடனே அத்தா கறி பைத்தியம் ஆயிட்டா இல்ல ஏ கைவி என்ன ரொம்ப குதிக்கிற கொஞ்சம் எத்தனாயிரம் வயசுக்கு மரத்து மேல ஏறி இறங்கி பதனி இறக்கிறது இது கம்ப்யூட்டர் காலம் மரத்துக்கு பக்கத்துல ஒரு லிப்ட் வைங்கடா சுச்ச தட்டுன்னு சர்ன்னு மேல போய் பதனி இறக்கிட்டு சர்ன்னு கீழே வரலாம்

எந்த நாயோ மேல போய் அந்த பாறைய மாத்திட்டு எம்டி பாறைய பாறையை கவித்து கண்ணா இறக்கி குடிச்சிட்டு இருக்கு அந்த கிரிமினல் நாய் யாருன்னு நான் கண்டுபிடிக்க என்னடா ஒரு மாதிரியா டான்ஸ் ஆடிட்டு வர்ற வாய ஊது அது உறிஞ்சிருது ஊது என்ன கல்லு குடிச்சிருக்கிறியா ரெண்டு ரூபாய்க்கு விக்கிற நாய் நீ ஒரு சட்டி கல் காலங்காத்தாலே குடிச்சிருக்கிறேன் ஏதாவது பண்ணா கல் குடிக்க பண்ணா இதுக்குன்னு அதுக்கெல்லாம் மூளை வேணா மூளை வேணுமா என்னடா சொல்லிட்டு போறா இவன் ஒண்ணுமே புரியலண்ணா டேய் மரம் ஏறவனுக்கு அந்த வால்வ பாருடா டேய் இல்லடா என்னடா நான் வாழ்ந்துட்டு அதை நீ பாத்துட்ட எங்களுக்கு எல்லாம் நடக்கிறதுக்கு வசதி இல்ல நடக்கிறது கால் தான்டா வேணும் வசதி என்ன வேணும் நீ டிவிஎஸ் பிப்டி வாங்கிட்டிய மரத்துல ஒரு நாளைக்கு நூறு தடவை ஏறேன் இறங்குறேன் உழைக்கிறேன் நான் வாங்குறேன் நீயும் வாங்கு வாங்கத்தான் போறோம்

போட்டு போட ஆனா போட அவன் கார் வாங்குறான் கப்பல் வாங்குறான் அதை பார்த்து புறா பள்ள நாயக ஒரு டிபிஎஸ் இது பொறுக்கல